தலைவர் திருமாவளவன் வாழ்க! தலைவர் திருமாவளவன் வாழ்க! இருடா, டேய். ஒரு நிமிஷம்.
சென்னை டிஜிபி அலுவலகம் வாசலில் விசிகாவினருக்கும் புரட்சி தமிழகம் கட்சித் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் தொடர்பான வழக்கில் ஏர்போர்ட் மூர்த்தியை மெரினா போலீசார் அவரது சாஸ்திரி நகர் இல்லத்தில் வைத்து கைது செய்துள்ளனர். நேற்று காலை டிஜிபி அலுவலகம் வாசலில் விசிகாவினருக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் இடையே திடீரென மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலின் போது இரு தரப்பினரும் சாலையிலேயே மாறி மாறி தாக்குதல் நடத்திக் கொண்டனர். விசிகாவினர் ஏர்போர்ட் மூர்த்தியை செருப்பால் தாக்கிய நிலையில், ஏர்போர்ட் மூர்த்தியும் கையில் வைத்திருந்த சிறிய கத்தியால் விசிகாவினர் ஒருவரை வெட்டியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தின் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பெரிதும் வைரலாக பரவின. சம்பவம் தொடர்பாக இரு தரப்பினரும் மெரினா காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். விசிகா நிர்வாகிகள் அளித்த புகாரின் பேரில் ஏர்போர்ட் மூர்த்தி மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதேபோல, ஏர்போர்ட் மூர்த்தி அளித்த புகாரின் பேரில் ஐந்து விசிகா நிர்வாகிகள்